உங்கள் மூர்த்தியின் முகவரி பார்வையாளர்களுக்கு வணக்கம். அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி ஓரம் கட்டப்படுகிறாரா? அதிமுகவின் மூத்த தலைவர்களில் ஒருவரான செங்கோட்டையன் அந்த கட்சியின் தலைமை பொறுப்பிற்கு வரப்போகிறாரா? என்ன நடக்கிறது அதிமுகவில்? ஒரு பக்கம் விஜயின் வருகை மிகப்பெரிய அளவுல இன்னைக்கு போய்கொண்டிருக்கிறது. அவருடைய வருகை நாட்டு மக்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டு வருகிறது. இந்த நிலையில அதிமுக அதன் தலைமை பதற்றமடைந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அதை பத்தி தான் இந்த காணொலியில நாம இப்ப பார்க்கிறோம். அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஜெயலலிதா பாணியில கையில எடுத்துக்கிட்டு இப்ப நடந்துகிட்டு இருக்காரு. அதாவது ஜெயலலிதா தான் யாருக்கிட்டையும் அடுத்த கட்ட தலைவர்கள்கிட்ட கலந்து ஆலோசிக்காம அவர்களே ஒரு முடிவு எடுப்பார்கள். அவர்களும் சசிகலாவோடு சேர்ந்து ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அதை தொண்டர்கள் மத்தியில சொல்லுவாங்க, அதை நடைமுறைப்படுத்தணும். இதுதான் ஜெயலலிதாவுடைய பாணி. அதே பாணியை எடப்பாடி பழனிசாமியும் அந்த கட்சியில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இப்ப ஒரு பிரச்சாரம் மேற்கொண்டிருக்கிறார். நாடு முழுக்க ஒரு பிரச்சாரத்தை கட்டமைத்து வர்றார். மக்கள் கூட்டம் அவருக்கும் வரதான் செய்யுது. அது அத்தனையும் காசு கொடுத்து கூட்டப்படுகின்ற கூட்டம். அது எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாட்டுல இன்னைக்கு அது ஒரு சாபக்கேடு. எல்லாருக்குமே வந்து என்னன்னா, யாரு கூட்டம் நடத்தினாலும் இன்னைக்கு வந்து காசு கொடுத்தாதான் கூட்டம் வருது. இன்னைக்கு யாரும் ஒரு கூட்டத்தை கேட்கறதுக்கோ, ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுகவா இருக்கட்டும், எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுகவா இருக்கட்டும், யாருக்கும் காசு கொடுக்காம ஒரு கூட்டம் கூடுதுன்னா அப்படிலாம் கூட்டத்து கிடையாது. காசு கொடுத்துதான் கூட்டுறாங்க. காசு கொடுத்தாதான் ஜனங்க கூட்டத்துக்கே வராங்க. அது ஒரு நிலைமையை இப்ப உருவாக்கிட்டாங்க. காசு கொடுக்காமல் ஒரு கூட்டம், ஒரு மாபெரும் கூட்டம் கூடுது அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அது நடிகர் விஜய்க்கு தான். அதனால நமக்கு மாற்று கருத்தே கிடையாது. நடிகை விஜய்க்கு இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு தமிழ்நாட்டில் இருப்பதை நாளுக்கு நாள் வருகின்ற கருத்து கணிப்புகள் தெளிவுபடுத்தி வருகிறது. இந்த நிலையில அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு அடுத்த கட்ட தலைவர்கள் கூட ஒரு 4-5 தலைவர்கள் இருக்கிறார்கள். வேலுமணி இருக்கிறார், செங்கோட்டையன் இருக்கிறார், RV Udhayakumar இருக்கிறார், தங்கமணி, இப்படி இருக்கக்கூடிய அடுத்த கட்ட தலைவர்கள் கூட விவாதித்து ஆரோக்கியமான விவாதம் தான். இந்த மாதிரி ஒரு பிரச்சாரத்தை கையில எடுக்கலாம்னு இருக்கிறேன், என்ன பண்ண போறீங்க, என்ன செய்யலாம், எப்படி இதை கொண்டுட்டு போலாம் அப்படின்றத சொல்லணும்ல. அதை கூட அடுத்த கட்ட தலைவர்கள்ட்ட விவாதித்ததாகவே தெரியவில்லை. அதுக்கு அடுத்தது அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட அல்லது விலகி இருக்கக்கூடிய தலைவர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள ஒருங்கிணைக்கும் விதத்துல தொடர்ந்து உதாசீனப்படுத்திக் கொண்டே வருகிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அது சசிகலா அம்மையாரா இருக்கட்டும், OPS இருக்கட்டும், இன்னும் சிலர், இவர்களை விலக்கி வைத்ததோடு இருக்கட்டும், இவர்களுக்கும் கட்சிக்கு சம்பந்தம் இல்லை என்ற பாணியில் அவர் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். அதனால் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர், குறிப்பாக தேவர் சமூகத்தினர் அதிமுகவை விட்டு விலகுகின்ற ஒரு சூழல் இருந்து வருகிறது. அதனால் அந்த பகுதியில இப்ப அதிமுகவிற்கான செல்வாக்கு நாளுக்கு நாள் சரிந்து கொண்டே இருக்கிறது. இந்த நிலையில தான் எடப்பாடி பழனிசாமியினுடைய எதேச்ச அதிகார போக்கினால் அடுத்த கட்ட தலைவர்கள் அனைவரும் மிகப்பெரிய அளவுல ஒரு அதிருப்தி அடைந்திருக்கிறார்கள். அதுவும் குறிப்பா ஓராண்டிற்கு முன்பே பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்து அவர் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்தால் அந்த கூட்டணிக்கு மற்ற கட்சிகள் உள்ளே வராது என்பது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சியினுடைய நிலைமை. பாரதிய ஜனதா இருக்கக்கூடிய இடத்துக்கு இடதுசாரிகள் போக மாட்டாங்க. பாரதிய ஜனதா கட்சி இருக்கிற இடத்துக்கு காங்கிரஸ் கட்சி போகாது. பாரதிய ஜனதா கட்சி இருக்கிற இடத்துக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி போகாது. இந்த நிலையில ஓராண்டிற்கு முன்பே பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்து விட்டு இப்போது பயணம் செய்யும் போது அவரால் கூட்டணியை கட்டமைக்க முடியவில்லை. தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தவரையிலும் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா வெற்றி பெறுவது மிகப்பெரிய கடினம். இது எல்லோருக்கும் தெரியும். ஆனா இந்த கூட்டணியை கட்டமைக்காம இவர் ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில இதுக்கு வேற வழியே இல்லை. அதிமுகவிலிருந்து விலகி இருக்கக்கூடிய அல்லது பிரிந்து சென்ற அந்த தலைவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து எல்லா சமூகத்தினருடைய வாக்குகளையும் ஒருங்கிணைத்தால் மட்டுமே AIADMK மீண்டும் ஒரு புதுப்பிக்க முடியும் அப்படின்ற நிலைமைக்கு இப்ப அடுத்த கட்ட தலைவர்கள் வந்துட்டாங்க. அதனுடைய முதல் கட்ட முயற்சி தான் செங்கோட்டையன் இப்போது வெளியில் வந்து பேச தொடங்கி இருக்கிறார். அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற தலைவர்கள் எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கணும், இன்னும் 10 நாள் உங்களுக்கு டைம் தரேன், அதுக்குள்ள நீங்க ஒருங்கிணைக்கவில்லை என்றால் அந்த பணியை நானே செய்வேன் அப்படின்னு அவர் களத்துல இறங்கியிருக்கார். இது தமிழ்நாட்டு அரசியல்ல மிகப்பெரிய ஒரு விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அடுத்தது அதிமுகவில் என்ன நடக்கும், எப்படி இருக்கும் என்பதை மிகப்பெரிய ஒரு விவாத பொருளாக மாற்றி இருக்கிறது. இந்த நிலை ஒரு பக்கம். இப்ப AIADMK கூட எந்த கட்சியும் கூட்டணிக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை. விஜய் கூட அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். கடந்த 6 மாதமா விஜய் கூட பேச்சுவார்த்தை, விஜய் எப்படியும் அதிமுக கூட்டணிக்கு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி பார்த்தார்கள். அதுவும் அதாவது நீங்க கூட்டணிக்கு வந்துட்டா ஆளுக்கு 2.5 ஆண்டு முதலமைச்சர் பதவியில் அமரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க 2.5 வருஷம் நாங்க 2.5 வருஷம் அப்படின்னு சொல்லி கூட கடைசி கட்ட ஆயுதமா கையில எடுத்து பார்த்தாங்க. ஆனா விஜய் அதுக்கு ஒத்துக்கொள்ளவில்லை என்று தகவல் வருகிறது. அதன் பின்னாடிதான் மதுரையில 2வது மாநில மாநாடு விஜய் நடத்தினார். இந்த நிலையில ஏன் அதிமுகவோடு விஜய் கூட்டணி சேருவதில் என்ன அவருக்கு சிக்கல் அப்படின்னு பார்த்தா ஒண்ணுமே இல்லை. இப்போது ரொம்ப முன்னணி நடிகராக இருக்கக்கூடியவர் விஜய். ஒரு வருஷத்துக்கு 2 படம் நடிச்சாலும் சரிதான், ஒரு 400 கோடி ரூபாய் அளவிற்கு அவரால் சம்பாதிக்க முடியும். சம்பாதித்துக் கொண்டு இருக்கக்கூடியவர் அவரு. இது அத்தனையும் விட்டுட்டு இன்னைக்கு அரசியலுக்கு வந்திருக்காருன்னா எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சரை ஆக்குவதற்காக அல்ல. அதை முதல்ல நாம புரிஞ்சுக்கணும். அதிமுகவோடு அவரால் கூட்டணி வைக்கவே முடியாது. அவருக்கு இங்க பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ற நோக்கத்தோட விஜய் அரசியல்ல குதிக்கல. அவர் நீண்ட கால ஒரு பிளான், ஒரு திட்டம் வகுத்திருக்காரு. அதாவது அரசியலுக்கு நாமளும் போகணும், முதலமைச்சர் பதவியை நாமளாலையும் பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு பிளான் வகுத்து வராரு. இது தொடர்ந்து அவருக்கு ரசிகர் மன்றம் தொடங்கின காலகட்டத்திலிருந்து, நற்பணி மன்றமா இருந்த காலகட்டத்திலிருந்து அவர் இதை தான் செஞ்சிட்டு இருக்காரு. இப்போ ஒரு கட்டத்துல அவர் அரசியலுக்கு உள்ள வந்துட்டார், கட்சியை ஆரம்பித்து விட்டார், கட்சி பெயரை ஆரம்பித்து விட்டார், 2வது மாநில மாநாடும் நடத்தி முடித்து விட்டார். இந்த நிலையில AIADMK விஜயோடு பேச்சுவார்த்தை நடத்தினா அவர் எதற்கும் உடன்படவில்லை. அவர் இப்ப போற போக்குல என்ன சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு கேட்டா, விஜயோடு AIADMK கூட்டணி சேரணும்ன்றார். ஏன் கூட AIADMK சேரட்டும், அவர்களுக்கு நான் சீட்டு ஒதுக்கி தருகிறேன் அப்படி என்ற நிலைமைக்கு அவரு போய்கொண்டிருக்கிறார். காரணம், ஒவ்வொரு பகுதியாக இன்னைக்கு சர்வே எடுக்கக்கூடிய டீம்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. சர்வே எடுப்பவர்கள் ஏராளமான பேர் சர்வே எடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஒவ்வொரு யூடியூப் சேனல்காரங்களும் இன்னைக்கு சர்வே எடுத்துட்டு இருக்காங்க. அதாவது மாவட்டம் வாரியாக ஒரு சர்வே எடுக்கிறாங்க. ஒரு தொகுதியில ஒரு எம்எல்ஏவுக்கு அல்லது எம்எல்ஏ தேர்தல் போட்டியிட கூடியவருக்கு எப்படியெல்லாம் செல்வாக்கு இருக்கிறது, அவர் வெற்றி பெற முடியுமா முடியாதா, எங்கே மைனஸ் எங்கே பிளஸ் என்று ஆய்வு செய்து கொடுக்கக்கூடிய வேலைகளை இன்று ஒவ்வொரு யூடியூப் சேனலும் ஆரம்பித்து விட்டது. அதை வைத்து கொஞ்சம் பணம் பார்க்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாமே. அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. இந்த நிலையில தவெகவிற்கு எடுக்கக்கூடிய சர்வே அத்தனையும் அவர்களுக்கு வளர்ச்சியை கூடிக்கொண்டே இருக்கிறது என்பதுதான் காட்டுது. அவர் கட்சிக்கு வரக்கூடிய வாக்குகள் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இப்ப உதாரணத்துக்கு அதிமுகவுடைய வாக்குகள் வருது, திமுகவுடைய வாக்குகளும் தவெகவிற்கு வருகிறது, நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டவர்களும் தவெகவுக்கு இந்த தேர்தலில் ஓட்டு போட போறாங்க, விடுதலை சிறுத்தை கட்சியில் இருந்தும் தவெகவிற்கு ஓட்டு போடுவார்கள், பாரதிய ஜனதா கட்சியில சேர்ந்தவர்களும் தவெகவிற்கு ஓட்டு போடுவார்கள் என்று எல்லாம் கருத்துக்கள் கூறப்படுகிறது. இதையெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஆனா பெருத்த சேதாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சி எது அப்படின்னு சொல்லி கேட்டா அது AIADMK தான். நடிகர் விஜய் கட்சியை தொடங்கிய முதல் பலத்த அடி, பலத்த சேதாரம் அதிமுகவிற்கு தான் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. அது இந்த தேர்தலில் தெளிவாக தெரியும். அவங்க சர்வே எடுக்கக்கூடிய இடங்கள் அத்தனையும் 15% 20% வரை 2026 சட்டமன்ற தேர்தலில் தவெக பெறும் என்றுதான் கருத்து சொல்கிறார்கள். ஒண்ணு, ஒரு சில தொகுதிகள்ல, நம்ம முக்கியமாக ஒரு சில தொகுதிகள்ல மூன்று கட்சிகள் எல்லா கட்சிகளையும் விட தவெக முதல் நிலையில இருக்கக்கூடியது காட்டுகிறது. ஒரு தொகுதியில 29% திமுக, 27% AIADMK, 31% தவெக அப்படின்னா அந்த 31% காட்டுது அப்படின்னு சொல்லி கேட்டா அந்த தொகுதியில தவெக வெற்றி பெற போகிறது என்று அர்த்தம். இப்ப அந்த அளவிற்கு இன்னைக்கு நடிகர் விஜயனுடைய தவெகவிற்கு செல்வாக்கு நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டுதான் வருகிறது. ஆனால் இன்னொரு பக்கம் திமுக கூட்டணி அங்க ஸ்ட்ராங்கா இருந்து கொண்டே இருக்கிறது. இன்னும் சில கட்சிகள் அந்த கூட்டணிக்கு வரவும் ஆரம்பித்திருக்கிறார்கள். உதாரணத்துக்கு பிரேமலதா விஜயகாந்த் போன சட்டமன்ற தேர்தலில் திமுகவை எதிர்த்து போட்டியிட்ட நடிகர் கமலஹாசனுடைய கட்சி மக்கள் நீதி மய்யம் இன்னைக்கு திமுக கூட்டணியில இருக்குது. நடிகர் விஜயகாந்த் தொடங்கிய பிரேமலதா தலைமையில் இருக்கக்கூடிய கட்சியும் இன்னைக்கு திமுக கூட்டணிக்கு வந்துரும் அப்படின்னு தான் சொல்றாங்க. அதிமுகவில் இருந்து அன்வர் ராஜா போன்ற தலைவர்கள் திமுகவுக்கே வந்து சேர்ந்துட்டாங்க. இப்படி திமுக ஒரு பக்கம் பலமாகி கொண்டே இருக்கிறது. திமுகவும் திமுக கூட்டணியும் ஒரு பக்கம் பலமாகி கொண்டே இருக்கிறது. இங்கே எந்த விதமான சேதாரமும் இல்லை. நடிகர் விஜயால் திமுகவிற்கு ஏற்படும் சேதாரத்தை இவர்கள் சரி செய்து கொண்டே இருக்கிறார்கள். 6% 5% திமுகவினுடைய ஓட்டை விஜய் பெறுவார் என்றால் அதை ஒரு பக்கம் சரி செய்யும் வேலைகளையும் அவர்கள் செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அதிமுகவில் என்ன நிலைமை என்றால், ஏறத்தாழ 7-8% வாக்குகள் அதிமுகவினுடைய வாக்குகள் தவெகவுக்கு வரும் என்றால் அதை சரி செய்யும் முயற்சியில், அதற்கு மாற்றாக வேற ஏதாவது கட்சிகளை கூட்டணிகளை அதிகப்படுத்தும் முயற்சியில் AIADMK இருக்கிறதா என்றால் இல்லை. அதனால்தான் இப்போது அதிமுகவுடைய அடுத்த கட்ட தலைவர்கள் மிகப்பெரிய அளவில் பதட்டத்தில் இருக்கிறார்கள். 2026 தேர்தலோடு AIADMK காணாமலே போய்விடுமோ என்ற அச்சத்தில் இருக்கிறார்கள். எல்லா தலைவர்களுக்கும் மிகப்பெரிய பயம் வந்துச்சு. நடிகர் விஜயனுடைய வரவு அதிமுகவிற்கு தான் ஆபத்து என்பதை அந்த கட்சியினுடைய அடுத்த கட்ட தலைவர்கள் தெளிவாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கக்கூடிய அந்த AIADMK இப்போது ஒரு சாதி கட்சி அளவிற்கு, ஒரு கொங்கு மண்டல கட்சியாக அது நாளுக்கு நாள் மாறிக்கொண்டிருக்கிறது. அதை எப்படியாவது மீட்டெடுத்து காப்பாற்ற வேண்டும் என்று இப்போது செங்கோட்டையன் களத்தில் இறங்கியிருக்கிறார். அவர் பிஜேபி சொல்லி களத்தில் இறங்குறாரா அல்லது யார் சொல்லி களத்தில் இறங்கினாலும் சரிதான். ஆனால் செங்கோட்டையன் எடுத்திருக்கக்கூடிய முயற்சி வரவேற்கத்தக்கது, பாராட்டுக்குரியது. இந்த தேர்தலில் ஒண்ணு இல்லைங்க, திமுக 10 ஆண்டு காலம் பதவியில் இல்லாவிட்டாலும் அந்த கட்சி உயிரோட்டத்துடன் பலமாக இருந்தது. இதெல்லாம் வரலாறு நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஆனா AIADMK ஜெயலலிதா உயிரோடு இருக்கும் வரை 5 வருஷம் ஆட்சியில் இல்லாத போனாலும் அது ஒரு பலமா இருந்தது. அடுத்த தேர்தலில் அவங்க பிடிச்சாங்க. ஆனா ஜெயலலிதா 2016 மறைந்த பின்பு 2017 இருந்து அந்த கட்சி டோட்டலா தோல்வியை மட்டுமே சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அதனால் தொண்டர்கள் சோர்வடைந்து கொண்டே இருக்கிறார். இவர்கள் எந்த நேரத்தில் யாரோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்பது கொஞ்சமும் புரிதல் இல்லாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். 2024 நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டணி வைத்திருந்தால், அதிமுகவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் பாரதிய ஜனதாவும் கூட்டணி வைத்திருந்தால் ஒரு கணிசமாக ஒரு 15-20 தொகுதிகள் வரை பிடித்திருக்க முடியும். அதை இழந்து விட்டார்கள். அந்த வெற்றியை சுவைக்க முடியாமல் இழந்து விட்டார்கள். எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இல்லை அப்படி என்ற ஒரு முடிவுக்கு வந்தார்கள். அதனால் மிகப்பெரிய ஒரு இழப்பை சந்தித்தார்கள். இப்போது சட்டமன்ற தேர்தல், இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்திருக்கிறார். இதனால் அதிமுகவிற்கு எந்த விதமான லாபமும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் திமுகவிடம் இருக்கக்கூடிய கட்சிகள் பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்கக்கூடிய கட்சிகள். இப்ப பாரதிய ஜனதா கட்சியோடு இருக்கின்ற கூட்டணியில் இந்த கட்சிகள் எந்த கட்சியும் சேராது. இப்படி ஒரு தெளிவற்ற ஒரு கூட்டணியை அமைத்துக் கொண்டு AIADMK பயணம் செய்கிறது. அதிமுகவுடைய இப்படி அழிவு தமிழ்நாட்டிற்கு பேராபத்து. நல்லதோ கெட்டதோ AIADMK என்ற ஒரு கட்சி தமிழ்நாட்டிற்கு அவசியம் தேவை. அந்த கட்சியை காப்பாற்றுவதற்கு தற்போது செங்கோட்டையன் இறங்கியிருக்கிறார். அதை முழுமையாக வரவேற்க வேண்டும். அதில் நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நன்றி, வணக்கம்.